உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.
ஆக்கிரமிப்பாளர்கள் பிடியில் இருக்கும் பள்ளி இடத்தை மீட்டு புதிய வகுப்பறை கட்டிக் கொடுக்கும் வரை குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப போவதில்லை என்று சிதம்பரம் பரங்கிப்பேட்டை பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். பரங்கிப்பேட்டை கும்பத் பள்ளி தெருவில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் படித்து வரும் நூற்று முப்பது மாணவர்களுக்கு மூன்று வகுப்பறைகள் மட்டுமே உள்ளன. இதனால் கல்வி கற்பதில் மாணவர்களுக்கு கடும் சிரமம் ஏற்பட்டுள்ளதாக கூறும் பெற்றோர், புதிய வகுப்பறைக்கான கட்டுமான பணியை துவங்கும் வரை குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப மாட்டோம் என்று தெரிவித்துள்ளனர்.
எட்டாம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பள்ளிக்கூடத்துக்கு வெறும் மூன்று வகுப்பறைகள் மட்டுமே இருக்குது. இந்த மூணு வகுப்பறையை வச்சுக்கிட்டு இங்கே என்ன கிளாஸ் எடுக்கிறாங்கங்கிறது பெற்றோர்களான எங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தம். ஏன்னா ஒரே கிளாஸ் ரூமில் ஒன்றாம் வகுப்பு, ரெண்டாம் வகுப்பு, மூணாம் வகுப்புனோ, அடுத்த கிளாஸ் ரூமில் நாலு அஞ்சுனோ, மூணாவது கிளாஸ் ரூமில் வந்து ஆறு ஏழு எட்டுனோ எல்லாரையும் ஒரே இடத்துல உட்கார வச்சு ஒரு பாடம் நடத்தும் போது பிள்ளைகளுக்கு எப்படி வந்து அவங்களுக்கு ஒரு பாடம் வந்து சரியாக புரியும்?
வகுப்பறை வந்து இன்றைக்கி எக்ஸாம் நடக்குது. பிள்ளைங்க வந்து தெருவில் உட்காந்து எழுத எழுதக்கூடிய சூழ்நிலை வந்து வந்துடுச்சு. இதை வந்து எதிர்க்கக்கூடிய இருந்த ஸ்கூலை வந்து கட்டித்தந்தால் அந்த பிள்ளைங்க கொஞ்சம் நல்லா ஒரு சகோசையாக உட்காந்து எழுதுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் பிரம்மாண்டமான காட்சி அமைப்புகளுடன் CHANAKYA THANTHIRAM தினமும் இரவு எட்டு மணிக்கு.